Friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு எக் கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த எக் கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் ஆப்டாக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிரேவி செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன சைஸ் இஞ்சி துண்டு, மூணு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லித்தழை, ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் பாதியை வெட்டி சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். காஞ்சிருச்சு. இப்போ பொடியாக நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மையாக கரையிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, மஞ்சள் தூள், இது வந்து மிளகும் சீரகம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், அது ஒரு ஸ்பூனு. இது கரம் மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாடை போகிற வரைக்கும் இதை வதக்கிக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை சேர்த்துக்கலாம்.
நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு இதில் கலந்துக்கிடுவோம். இப்போது நாலு முட்டையை இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இந்த முட்டை மேலே கொஞ்சம் மசாலாவை இப்படி தடவி விட்டுறலாம். இது அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். இது மேலே மல்லித்தழை தூவிடலாம். இதை அப்படியே மூடி வச்சு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.